அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உறவுகளே, நண்பர்களே, நண்பிகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய எமது பாடத்தில் நாங்கள் உது எப்படி செய்வதென்று ஏற்கனவே பார்த்து விட்டோம். உது முறியக்கூடியது, அதாவது என்ன விஷயங்கள் நடந்தால் உது முறிகிறது என்ற விஷயங்களை கொஞ்சம் நாங்கள் மேலோட்டமாக பார்த்து கொள்ளுவோம். அதாவது நவாக்கிலுல் உது, நவாக்கிலுல் உது என்று வரும் பொழுது உதுவை முறிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் பேசப்படலாம். ஆனால் உண்மையாக எது நடந்தால் உது முறிகிறது என்று வரும் பொழுது, முதலாவதாக முன்பின் துவாரங்களினால் ஏதாவது வெளிப்படல். முன்பின் துவாரங்களினால் ஏதாவது வெளிப்படும் பொழுது எங்களுடைய உது முறிந்து விடுகிறது. நாங்கள் உது கட்டாயம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக, ஒரு மனிதர் ஒரு பெண்ணை ஆசையோடு தொடுகிறார். மேலோட்டமாக பட்டுட்டு போகிறது இங்கே பேச்சல்ல, ஆசையோடு தொடுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆசையோடு அல்லது ஆசை இல்லாமல் ஒரு பெண், தேவையில்லாத விஷயம், ஒரு பெண்ணை, மகரம் இல்லாத ஒரு பெண்ணை தொட்டால் அங்கே உது முறிகிறது. அடுத்ததாக மயக்கம் ஏற்படுவது. ஒரு மனிதர் திடீரென மயக்கம் ஏற்பட்டு விழுந்து விடுகிறார், அவருடைய உதுவும் முறிந்து விடுகிறது. அடுத்ததாக புத்தி சுவாதீனம் இல்லாமல் போகிறது, தன்னிலை மறந்து போதல். அதாவது ஏதோ ஒரு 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 மயக்கம் என்ற அடிப்படையில் வரும் பொழுது அவருக்கு பல நிலைமைகள் உண்டாகலாம். அப்படி மயக்கம் வந்துவிட்டால் அவருக்கு உது முறிந்து போகிறது. அடுத்த விஷயமாக தன்னை மறந்து ஆழ்ந்த நித்திரை கொள்ளுதல். தன்னை மறந்து ஆழ்ந்த நித்திரை கொள்ளுதல் ஒரு மனிதனுக்கு உதுவை முறிக்கிறது. அடுத்ததாக ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் உது முறியும் என்று ஹதீஸிலே கூறப்பட்டிருக்கிறது. அது கடுமையான அந்த இறைச்சி கடுமை என்பதனால் நபி அவர்கள் ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் உது செய்து கொள்வார்கள் என்ற அடிப்படையில் ஒட்டக இறைச்சி சாப்பிட்டாலும் உது முறிந்துவிடும் என்ற அடிப்படையில் நாங்கள் அதனையும் கருத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வாந்தி எடுத்தல். வாந்தி கொஞ்சம் ஒரு மனிதனுக்கு கேஸ்ட்ரிக் அது போன்ற விஷயங்களால் வாந்தி வருகிறது, அது அல்ல, நிறைய வாந்தி வருகிறது. ஒருவர் பார்க்கும்போது என்னப்பா நிறைய சக்தி எடுக்கிறீங்க என்று வரும் பொழுது எங்களுக்கே விளங்குது நிறைய சக்தி எடுக்கிறோம், அதுவும் உதுவை முறிக்கிறது.
அடுத்ததாக இரத்தம். இரத்தம் வெளிப்படும் பொழுது, எங்களுடைய உடம்பிலிருந்து இரத்தம் வெளிப்படும் பொழுது அதுவும் உதுவை முறிக்கிறது. எப்படி ஒரு சின்ன பரு இருக்கிறது, ஒரு சின்ன கட்டி இருக்கிறது, அந்த சின்ன கட்டியை நாங்கள் நவிப்பது மூலமாக கொஞ்சம் இரத்தம், அதல்ல. பார்க்கும் பொழுது அதாவது இரத்தம் நஜிஸ் என்ற அடிப்படையில் நிறைய இரத்தங்கள் வெளிப்படுகிறது. ஒரு காயத்தினால அல்லது ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பிரச்சனையினால இப்படி நிறைய இரத்தங்கள் வெளிப்பட்டு கொண்டே இருக்குது என்றால் அது நஜிஸ் என்ற அடிப்படையில் அதுவும் உதுவை முறிக்கிறது. உதுவை திருப்பி நாங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. எனவே இப்படியான அடுத்தது ஆழ்ந்த நித்திரை. ஆழ்ந்த நித்திரை கூட தன்னை மறந்து ஒருவர் தூங்குகிறாரு, ஆழ்ந்த நித்திரை கூட அவருடைய உதுவை முறித்து விடுகிறது. சிறு தூக்கம், ஒருவர் சாய்ந்து உட்கார்ந்து கொஞ்சம் தூக்கம் வருகிறது, அதல்ல. மக்கள் பேசுறது கதைக்கிறது எல்லாமே காதில் விழுந்து கொண்டிருக்கிறது என்றால் அவர் தன்னை மறந்து தூங்கவில்லை. ஆனால் தன்னை மறந்து ஒருவர் தூங்குகிறார் என்ற அடிப்படையில் அவருக்கு வெளியில் என்ன பேசுகிறாங்க, இவர் என்ன எப்படி தூங்குகிறார் என்ற நிலைமை மறந்து ஒருவர் தூங்குகிறார் என்று வரும் பொழுது அங்கே அவருடைய உதுவும் முறிகிறது. எனவே இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் கேட்டு அருகிலுள்ள உலமாக்கள் மார்க்கம் படித்தவர்களிடம் கேட்டு உதுவுடைய என்னென்ன முறியும் என்ற விஷயங்களை இன்னும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதனை நாங்கள் சுருக்கமாக வழங்குவதற்காக நான் உங்கள் முன்னிலைப்படுத்தினேன். மார்க்க விஷயங்களை இன்னும் நிறைய படித்துக் கொள்வோம். நன்றி. வஸ்ஸலாம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.